இஸ்ரேல் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச நீதிமன்றம் அறிவித்துள்ள நிலையில் இலங்கை அந்த நாட்டிற்கு இலவசமாக விசா வழங்கும் தீர்மானத்தினை எடுத்துள்ளமையானது முற்றிலும் தவறானதாகும். குறித்த தீர்மானம் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டினார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், சுற்றுலாத்துறை மேம்பாட்டிற்காக மேலும் நாற்பது நாடுகளுக்கு இலவச விசாவை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இவ்வாறான தீர்மானத்தை எடுத்தமைக்கு பதிலாக வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வந்ததன் பின்னர் விசா பெறும் நடைமுறையை செயல்படுத்தியிருந்தால் ஒரு சுற்றுலா பயணியிடம் இருந்து விசா கட்டணமாக குறைந்தது பத்து டொலரை பெற்றிருக்கலாம். அவ்வாறான மாற்று வழிகள் குறித்து சிந்திக்காது எடுத்தவுடன் நாற்பது நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. விசாவுக்கான ஆவணங்களுக்கேனும் பத்து டொலரையாவது அறவிடாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்பதே எமது பிரச்சினையாகும். இந்த தீர்மானத்தால் அரசாங்கத்திற்கு கிடைக்கும் பாரிய தொகையிலான அந்நிய செலாவணி வருமானம் இழக்கப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேலுக்கும் இலவச விசாவை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எந்த அடிப்படையில் இஸ்ரேலுக்கும் இலவச விசா வழங்க தீர்மானிக்கப்பட்டது? இஸ்ரேல் முன்னெடுக்கும் இனப்படுகொலைக்கு எதிராக பலமிக்க நாடுகள் கூட குரல் கொடுத்து வருகின்றன. இந்த காரணியை அடிப்படையாக கொண்டு உலக நாடுகளுக்கு இடையில் பிளவு காணப்படுகிறது. ஆசிய மற்றும் தென் அமெரிக்க நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடுகளையே கொண்டுள்ளன. அண்மைய நாட்களாக ஐரோப்பிய நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராகவே செயல்பட்டு வருகின்றன. இஸ்ரேல் படுகொலையில் ஈடுபடுகிறது என்பதை உலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. இலங்கைக்கு இதற்கு முன்னர் இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்டதற்கும் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டதற்குமான வரலாறு காணப்படுகிறது. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா காலத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ச ஆட்சி வரை பலஸ்தீனத்திற்கு ஆதரவான, பலஸ்தீன சுதந்திரத்திற்கு ஆதரவான வெளிநாட்டுக் கொள்கையை இலங்கை அரசாங்கம் பின்பற்றி வருகிறது. பிரித்தானிய காலனித்துவத்தின் கீழ் சிக்கியிருந்து விடுதலைக்காக போராடிய மூன்றாம் உலக நாடுகள் என்ற அடிப்படையில் இலங்கையும் பலஸ்தீனத்தின் சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்துள்ளது. ஆனால் தம்மை முற்போக்குவாதிகள் என கூறிக்கொண்டிருக்கும் தேசிய மக்கள் சக்தி இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படும் வெளிநாட்டுக் கொள்கையை பின்பற்றிக் கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் பலஸ்தீனத்திற்காக குரல் கொடுத்த பாரிய அரசியல் சக்தியாக இவர்கள் காணப்பட்டனர். பாலஸ்தீன சுதந்திரத்திற்காக இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டிருக்கின்றனர். தேர்தலுக்கு முன்னர் இரு சந்தர்ப்பங்களில் பாலஸ்தீன தூதரகத்திற்கு சென்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களின் சுதந்திரத்திற்காக ஆதரவளிப்பதாக வாக்குறுதி அளித்தார். இஸ்ரேலின் நடவடிக்கைகளால் பலஸ்தீனத்திற்கு உணவு செல்வது கூட தடுத்து வைக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையால் பலஸ்தீனத்தில் மந்த போசனை அதிகரித்து குழந்தைகள் உயிரிழந்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் யுத்த குற்றம் புரிந்துள்ளதாக அறிவித்துள்ளது. இவ்வாறான பின்னணிக்கு மத்தியிலும் இஸ்ரேலுக்கு இலவச விசாவை வழங்குவதற்கு வெட்கமின்றி இந்த அரசாங்கம் எந்த அடிப்படையில் தீர்மானித்தது? இது எவ்வாறான வெளிநாட்டு கொள்கை? இது எவ்வாறு அணிசேரா கொள்கையாகும்? யுத்த குற்றங்களில் ஈடுபட்டோர்க்கும் இந்த நாட்டிற்கு வருவதற்கு இலவச விசா வழங்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பிற்கு அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியில் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பை அரசாங்கமே அச்சுறுத்தலுக்குள்ளாக்கியுள்ளது. எந்தவொரு மதிப்பீடுமின்றி அரசாங்கம் இவ்வாறானதொரு பாரதூரமான தீர்மானத்தை எடுத்துள்ளது. இதனால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு அனுரகுமாரவின் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.